மேம், இந்த கொரட்டை பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கு மேம் எல்லார் வீட்லயும். இதுக்கு ஒரு ரெமெடி சொல்லுங்க மேம்.
எஸ், இந்த கொரட்டைன்றது மிகப்பெரிய பிரச்சனை தான். இந்த கொரட்டை பார்த்தோம்னா நமக்கு வந்து நேரோ ஏர்வேனால வர்றது. நமக்கு வந்து குண்டா இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களோட பின்னாடி தொண்டையோட மசில்ஸ் வந்து தளர்வா தொங்கிட்டு இருக்கும். ஸோ அதனால ஒபேஸா இருக்கவங்களுக்கு அதிகமாக கொரட்டை வர்றதை பார்க்க முடியும். அவங்க அண்ணாக்க படுக்கிறதோட ஒரு கணிச்சு படுத்தாங்கன்னா அந்த கொரட்டை சத்தம் குறையிறத பார்க்க முடியும். அது இல்லாம டிஎன்எஸ், நேசல் பாலிப் அப்படின்னு சொல்லக்கூடிய மூக்குல சதை வளர்ச்சி இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கான ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். ஆல்கஹால் அதிகமாக எடுத்துக்கிறவங்களுக்கு இந்த த்ரோட் மசில் தளர்வடைஞ்சு கொரட்டை வரலாம். ஸோ இதுக்கு ஹோமியோபதியில பார்த்தோம்னா ஓபிஎம் தேர்ட்டி அப்படின்ற ஒரு எக்ஸலண்ட் மெடிசன்ஸ் இருக்கு. நீங்க கொரட்டைனால டிஸ்டர்ப் ஆகி தூங்க முடியலன்னா உங்களோட அந்த கொரட்டை சத்தம் யாருக்கு வருதோ அவங்களுக்கு ஓபிஎம் தேர்ட்டி ஹோமியோபதி மருந்து கடையில வாங்கி மூன்று மூன்று மாத்திரை மூன்று வேளை ரெகுலரா கொடுத்துட்டு வாங்க. பக்க விளைவு கிடையாது. சின்ன குழந்தைங்கன்னா கூட கொடுக்கலாம். ரெகுலரா எடுத்துட்டு வரும்போது இந்த குரட்டை காணாமல்.